ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. குருவின் தாழ்பணிந்து இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். எனதருமை maars media நேயர்களே, முதல்ல உங்கள் எல்லாருக்குமே வந்து எங்களது நன்றிகள். ஏன்னா ரொம்ப ஊக்குவிக்கிறீங்க, நிறைய உத்வேகம் கொடுக்குறீங்க, நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸ் பண்ணுறீங்க. ஆனால் எல்லாரும் ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, சுய ஜாதகம்னு ஒன்று இருக்குது, அதை பார்க்கணும். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சுக்கிர பகவானின் பெயர்ச்சி. சுக்கிர பகவான் அப்படின்னாலே பொழுதுபோக்குக்காரகன், சந்தோஷக்காரகன். அதாவது ஒரு வருஷத்தில் பன்னிரெண்டு மாதங்கள், அந்த பன்னிரெண்டு மாதங்களில் சில மாதங்கள் தான் சுக்கிர பகவான் வந்து சாதாரணமாக இருப்பார். மற்றபடி ஒன்பது மாதங்கள் நமக்கு வந்து அற்புதமான பலன்களை தான் கண்டிப்பாக கொடுப்பார். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஏழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இருபத்தி நாலு நாள் இவர் வந்து மகர ராசியில் சஞ்சாரம் பண்ண போகிறார். இது வரைக்கும் தனுசுல இருந்தவர் இப்போ மகரத்துக்கு வந்து அற்புதமான பலாபலன்களை கொடுக்க போகிறார். சாதாரணமாக பார்த்தீங்கன்னா நவ கிரகங்களில் சூரிய பகவானோட ஒளியை வாங்காத கிரகங்கள் ராகு கேது, அதனால தான் நிழல் கிரகங்கள்னு சொல்கிறோம். அதுக்கு அடுத்தபடியாக இந்த மற்ற ஆறு கிரகங்களும் சூரிய பகவானோட ஒளியை வாங்கி தான் பூமிக்கு அனுப்புறது. ஒவ்வொரு கிரகங்களும் ஒவ்வொரு வேலைகளை செய்கிறது. அந்த வகையில் பார்த்திங்கன்னா இந்த சுக்கிர பகவான் சூரிய பகவானோட ஒளியை வாங்கி பூமியில் அனுப்பும்போது மனுஷங்களோட சந்தோஷத்தை கொடுக்குறார். அதாவது இனப்பெருக்கம், ஒரு மனசில் ஒரு சந்தோஷம், ஈர்ப்பு, ஒரு மகிழ்ச்சி, ஒரு உற்சாகம், இதெல்லாம் கொடுக்குறார். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் மக்களோட நல்லதுக்காகத்தான் அவர் வந்து நிறைய நன்மைகளை கொடுக்குறார் பூமிக்கு. அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் மகர ராசியில் சஞ்சாரம் பண்ணிட்டு எந்தெந்த ராசிகளுக்கு என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ பார்ப்போம். இந்த பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிறவங்களுக்கு ச எங்களோட நன்றிகள். சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா பண்ணுங்கள், அது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக நிறையா பதிவுகள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகளை கொடுக்கும், நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதேமாதிரி நம்மளோட சேனல் ஃபேஸ்புக் அப்படிங்கிற முகநூலில் ரிலே ஆகிட்டுருக்கு. நீங்கள் அதை பார்த்து ஃபாலோ பண்ணி, ஷேர் பண்ணி, லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி நீங்கள் வந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும். இந்த நிகழ்ச்சிக்கு போகலாமா? எனதருமை thulam ராசி நேர்களே, இந்த பதிவில் நான் என்ன நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சுக்கிர பகவானின் அற்புதமான பயிற்சி. சுக்கிர பகவான் உங்களோடனே அவங்களுக்கு ஒரு சந்தோஷம் இருக்குது. ஏன்னா உங்களோட ராசிநாதனே அவர் தான். அதே சமயம் அஷ்டமாதிபதியும் அவர் தான். ராசிநாதனும் அஷ்டமாதிபதியுமான சுக்கிர பகவான் உங்களுக்கு எப்படிப்பட்ட நன்மைகளை கொடுத்துக்கிட்டு இருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு என்ன எதிரி அப்படின்னா உங்களோட வாய் தான். என்ன அப்படின்னா எதெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறாங்களோ அதெல்லாம் சாப்பிடணும். உடனே உடல் ஆரோக்கியத்தில் ஒரு சின்ன ஒரு அச்சுறுத்தல், உடனே அதுக்குண்டான ஒரு மருத்துவ செலவுகள். அதுவும் இந்த ராகு கேது எங்கேயாவது இருந்துட்டாக்க அது வேற பிரச்சனைகள். ஆனாலும் என்ன ஒன்று அப்படின்னா ஒரு சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை நீங்கள் வாழணுங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்கு அற்புதமாக இருக்குது. அதேமாரி உங்களால் என்ன முடிஞ்ச உதவியை மற்றவங்களுக்கு செய்யணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு விஷயமும் உங்களுக்கு நடந்துகிட்டு இருக்கு. நிறைய செய்கிறீங்க, உங்களால் முடிஞ்சது. எதுவுமே அப்படிதான், தனக்கு மிஞ்சி தான் தான தர்மம். அதனால் இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு இதுவரைக்கும் உங்களுக்கு சகாயஸ்தானமாகிய மூன்றாம் இடத்துல இருந்துட்டு தைரியத்தை கொடுத்துருக்கார். உத்தியோகத்துலேயும் நீங்கள் மேலதிகாரிகளையே ஒரு சாடு சாடி இருக்கீங்க. தொழில் வியாபாரத்துலேயும் அற்புதமாக அதிரடி திட்டங்களெல்லாம் போட்டிருக்கீங்க. குடும்பத்துலேயும் பயங்கரமான ஸ்கெட்சு, இப்படித்தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் கொண்டு வந்திருக்கீங்க. எல்லா விஷயத்துலேயுமே உங்களுக்கு அற்புதமான பலன்கள் ஓரளவுக்கு நடந்துட்டுருக்கு. உங்களோட முயற்சிகள்லாம் பலிதமாயிருக்கு. எந்த ஒரு முயற்சியுமே பலிதமாயிருக்கு, இல்லைன்னு சொல்ல முடியாது. அந்த வகையில் இந்த ராசிநாதன் சுக்கிர பகவான் இப்போ எங்கே வரப்போகிறாருன்னு பார்த்தீங்கன்னா அற்புதமாக சுகஸ்தானத்துக்கு வரப்போகிறார். நாலாம் இடம். நாலாம் இடம்ங்கிறது ரொம்ப அற்புதமான இடம். என்னென்னா கேந்திரஸ்தானம். கேந்திரஸ்தானம் அப்படிங்கும்போது மாளவிய யோகம் வந்துடும். இந்த சுக்கிர பகவான் அற்புதமான பலன்களை உங்களுக்கு கொடுக்க போகிறார். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா எழுதி வச்சுக்கோங்க, பொன் பொருள் ஆடை ஆபரண சேர்க்கை கிடைக்கும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக வீடு வாங்கணும்னு திட்டம் போட்டிருக்கீங்க, ஒரு மனையாவது வாங்கணும் அப்படின்னு, அதெல்லாம் இப்போ ஒர்க் அவுட் ஆகும், கண்டிப்பாக நடக்கும். அதுமாதிரி எதிர்பாராத வெளியூர் பயணங்கள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. வெளியூர் பயணங்கள் மட்டும் இல்லை, வெளிநாட்டு பயணங்கள் கூட நீங்கள் திட்டம் போட்டிருந்தீங்கன்னா நடக்கும் கண்டிப்பாக. அதுமாதிரி உத்தியோகம் அப்படிங்கும்போது உத்தியோகம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த உயர்வுகள்லாம் கேட்டிருந்திருக்கேன் பாருங்கள், பதவி உயர்வு, சம்பள உயர்வு, இதெல்லாம் கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. சில பேருக்கு பார்த்திங்கன்னா உத்தியோகம் விஷயமா இடமாற்றம் கேட்டுருந்துருக்கீங்க, நடக்கவே இல்லை, ரொம்ப நாளாக அந்த காரியம் வந்து பெண்டிங்கில் இருக்குது, அது இப்போது உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக முடியும். அடுத்தபடியாக உறவினர்கள் ரொம்ப ஆதரவாக இருப்பாங்க. சாதாரணமாகவே துலாம் ராசிக்காரர்களுக்கு உறவினர்களின் கூட்டமே ஜாஸ்தியாக இருக்கும். அதுமாதிரி நண்பர்களின் கூட்டமும் உங்களுக்கு அதிகம். ஆனால் எந்தெந்த நண்பர்கள்ட்ட எப்படி எப்படி நடந்துக்கணுங்கிற ஒரு இது உங்களுக்கு தெரியும். அதனால் உங்களுக்கு உங்களை சுற்றி ஒரு நாலு பேர் இருந்துன்னு இருப்பாங்க. அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் சுகஸ்தானத்துக்கு வந்து உங்களுக்கு அற்புதமான பலன்களை கண்டிப்பாக கொடுப்பார். முக்கியமாக இந்த அரசியல்வாதிகள், இந்த துலாம் ராசியை சேர்ந்த அரசியல்வாதிகளுக்கெல்லாம் அற்புதமான ஒரு காலம், நல்ல பொறுப்பு கிடைக்கும்.
எடுக்கிற காரியங்கள்லாம் இப்போ அற்புதமாக சித்திக்கும். தொழில் வியாபாரம், இந்த தொழில் வியாபாரம் நிமித்தமாக நீங்கள் எடுக்கிற முயற்சிகள் எல்லாமே சக்ஸஸ்ஃபுல்லாகும். மனசில் சந்தோஷம் இருக்கும். லாபம் வந்தாலே சந்தோஷம் தானே சுவாமி, சொல்லுங்கள். அப்போ லாபம் உங்களுக்கு நல்லபடியாக வரும். குடும்பத்தில் சுபகாரிய பேச்சுக்கள்லாம் நிறைவேறும். உங்களோட ராசிநாதனுக்கு பகை கிரகம் அப்படின்னாலும் அந்த குரு பகவான் நேரம் உங்கள் ஏழாம் இடத்துல தான் இருக்கார். அதே பார்வையை ஏழாம் பார்வையை உங்கள் ஜென்மராசியை பார்க்குறார். அப்புறம் என்ன சுவாமி, அசுரகுரு தேவகுரு ரெண்டு பேருமே உங்களுக்கு இப்போ ரொம்ப சப்போர்ட்டாக இருக்காங்க. இது எதுக்காக நான் சொல்கிறேன் அப்படின்னா, இந்த காலத்தில் நீங்கள் வேஸ்ட் பண்ணாமல் உபயோகமாக எடுத்து அதுக்குண்டான வருமானத்தை அப்படியே உயர்த்தி அந்த வருமானத்தை ஒரு சேமிப்பாக கொண்டு போய்க்கோங்க. செலவுக்கு போக சேமிப்புங்கிறது அதான். அதுக்காக பத்தாயிரரூவா சம்பாதிக்கிறோம் அப்படின்னா அந்த பத்தாயிரத்தை கொண்டு போய் போட்டுட்டா அப்புறம் செலவுக்கு எங்கே போகிறது? கடனாக வாங்க முடியும். அதனால் செலவுக்கு போக மீதி இருக்கிறத சேமிப்பில் போடுங்க, அது ரொம்ப உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்கள்லாம் குறையும். கணவன் மனைவி ஒற்றுமையும் அதிகமாக இருக்கும். குழந்தைகள், இந்த படிக்கிற குழந்தைகளுக்கெல்லாம் ஒரு அறிவுத்திறன் அதிகமாக இருக்கும். நல்லா படிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கும். அதை அற்புதமாக செயல்படுத்துறதுனால அவங்களுக்கு உண்டான ஒரு மதிப்பெண்கள் உயர்வுகள் கண்டிப்பாக கிடைக்கும். முக்கியமாக இந்த thulam ராசியில் நிறைய பேர் கலைத்துறை அன்பர்கள் இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் அற்புதமான ஒரு காலம், நிறைய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் இப்போ சுகஸ்தானமாகிய நாலாம் இடத்துக்கு வந்து அற்புதமான பலன்கள் கொடுக்க போகிறார். அதுவும் தாயார் உங்களுக்கு ரொம்ப ஆதரவாக இருப்பார். ஏற்கனவே தாயார்னாலே எல்லாருக்குமே அந்த தாயார் ஆதரவாக தான் இருப்பாள், இல்லைன்னு சொல்ல முடியாது. உங்ககிட்ட இப்போ இன்னும் கூடுதல் பாசம் வைப்பாங்க. ஐயோ இந்த குழந்தை சாப்பிட்டுதா, இந்த குழந்தை வேலைக்கு போயிருக்கே, இந்த குழந்தை தொழில் விஷயமா வெளில போயிருக்கே, வெளிநாட்டுக்கு போயிருக்கே, நல்லா சாப்பிட்டுதா தூங்கிட்டுதா அப்படின்லாம் நினைப்பாங்க. அதேமாதிரி தாயாரோட உறவினர்கள் மாமன் மைத்துனன் இவங்கெல்லாம் உங்களுக்கு ரொம்ப அனுகூலமாக இருப்பாள். தாய் மாமன் ரொம்ப அனுகூலமாக இருப்பாங்க. அவங்க மூலமாக சில நல்ல நல்ல நிகழ்ச்சிகள்லாம் உங்களுக்கு நடக்கும். மனசில் ஒரு சந்தோஷம் இருக்கும். ஆக இந்த சுகஸ்தானத்துக்கு வரக்கூடிய சுக்கிர பகவான் இருபத்தி நாலு நாள் அந்த மகர ராசியிலிருந்து உங்களுக்கு அற்புதமான பலாபலன்களை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.